Kanishka Dream Channel நேயர்களுக்கு அன்பு நிறைந்த வணக்கங்கள். நம் வாழ்க்கையில் நம்மை வெறுப்பது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நேசிப்பது நீங்களாக மட்டும் இருங்கள். இந்த அன்பு வரிகள் அன்னை தெரசா அம்மையாரின் அன்பு வரிகள். அதாவது நம்ம வாழ்க்கையில நம்மளை யாராவது வெறுத்துட்டாங்க அப்படின்னா மனசு உடைஞ்சு போய் நம்ம உட்காந்துடக்கூடாது. நாம அவங்க மேல வச்ச அன்பு உண்மையா இருந்துச்சு அப்படின்னா நாம அவங்கள நேசிக்க தவறக்கூடாது அப்படின்ற ஒரு வாழ்க்கை பாடத்தை அன்னை தெரசா அம்மையார் நமக்கு சொல்லி தராங்க. அவங்க கிட்ட அபரிதமான அன்பு இருந்ததுனாலதான் எல்லாருக்கிட்டையும் நேசத்தோட அவங்களால சேவை செய்ய முடிஞ்சது. அன்பு நிறைந்த சேவை செஞ்சதுனாலதான் அவங்க அன்னை தெரசா அப்படின்ட்டு எல்லாராலையுமே அழைக்கப்படுறாங்க, நேசிக்கப்படுறாங்க. நம்மளுடைய நேசம் என்னைக்கும் நம்மளை எந்த நேரத்திலையும் நம்மளை என்னைக்குமே தாழ்த்தாதுங்க. ஏன்னா அன்னை தெரசா அம்மையாருடைய அன்பும் நேசமும் அப்படி ஒரு உயர்வு அவங்களுக்கு கொடுத்துச்சு. நாமளும் எல்லாரும் நேசிக்கலாமா? எந்த ஒரு குறையும் நம்ம பார்க்காம மனுஷங்களுடைய மனசை பார்த்து நம்ம நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமாங்க? யோசிக்கலாமா? என்றும் அன்புடன் உங்கள் உமாமகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.